பெண்கள் நம்மளுக்கு நாளைக்கு பிரச்சனையாச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டுருவான்னு சொல்லி பயப்படுறாங்களோ, அதே மாதிரி ஒரு பெண் வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கொஞ்சம் சவுண்ட் விட்டோம்னா கிளம்பி போயிடுவாங்கன்னு சொல்லி இவனுக்கு பயம் வரலாம்.
பயப்படுறாங்க. ம்.
ரெண்டு அப்படி இருக்கு. அப்போ ஒரு பெண் ஜாதகத்துல குடும்ப வாழ்க்கைக்கான செவ்வாய் பாதிக்கப்பட்டு குரு பாதிக்கப்பட்டு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வேலைக்கு போனாலும் போகாட்டினாலும் பிரச்சனைகள் வருது. இதுல வேலைக்கு போற பெண்களால் என்னுடைய நான் நிறைய கிளைண்ட்டை பாக்குறேன். நான் ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளம் வாங்கினேன் சார், ஆஹ் எங்க வீட்டுக்காரர் சந்தோஷமாலாம் பேசினாரு.
ம்.
ஆனா அந்த சம்பளத்தை கொடுக்குறப்ப வாங்க மாட்டுறாரு, பரவாயில்ல நீயே வச்சுக்கங்கிறாரு.
ஏன் இதனால?
ஈகோ அவருக்கு
இப்ப அவர் எப்படி சம்பாதிக்கிறது குடும்பத்துக்கோ அதே மாதிரிதானே ஒரு பெண்ணினுடைய.
இல்ல, அது ஈகோ. அது என்னன்னா இது வந்து அவருடைய குற்றம் இல்ல, இது வந்து சமூக குற்றம். ஓகேங்களா? இது சொசைட்டி. அவரை குற்றம், அவரை குறை சொல்லி யூஸ் இல்ல. அப்ப ஒண்ணு இவங்க என்ன செய்யணும்னா அது வரைக்கும் காத்திருக்கணும். அவருக்கு ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? அவர் எப்படி ஒரே நாள்ல மாறுவாரு?
ம்.
நீங்களும் ஒரே நாள்ல மாற முடியாது, அவரும் ஒரே நாள்ல மாற முடியாதுன்றப்ப கொஞ்சம் அவருக்கு அவகாசம் கொடுக்கணும். அப்ப அவரை பரவாயில்ல நான் அது வரைக்கும் பேங்க்ல இருக்கட்டும், உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கங்கன்னு சொல்லணும்.
ம்.
இவங்க உடனே அப்ப நீ மட்டும் பெரியவனா அப்படின்னு சொல்லி சண்டை ஆரம்பிக்கிறத கொஞ்சம் குறைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு அவர் வேலை பார்க்க ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு.
ம்.
அது ஃப்ரீடம்னு உடனே நீங்க அப்படின்னா நீங்க நீங்க கொடுத்துதான் அங்க வாழணுமாலாம் கேட்க கூடாதுங்க.
<laughs>
இத்தனை நாள் சமூகம் எப்படி இருந்துச்சு, உங்க அம்மா எப்படி இருந்தாங்க, அவங்க பாட்டி எப்படி இருந்தாங்க, அப்ப முதல் முறையா இவங்க அம்மா எப்படி இருந்தாங்க, அப்ப இவ இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே ஒரு சமூக ஒப்பந்தத்தோட தானே கல்யாணம் பண்றாங்க.
ம்.
அப்ப இதுக்குள்ள இருக்கும்போது அவருக்கு சில நேரங்கள்ல அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாரு. வேலை பாரு, பரவாயில்ல, எங்க அம்மா சண்டை போடத்தான் செய்யும், சமூகம் ஏத்துக்கத்தான் ஏத்துக்காது, பரவாயில்ல. இப்ப நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்றாங்க இல்லைங்களா? நிறைய பேரண்ட்ஸ் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பொண்ணு நல்லா இருந்தா சரி, சுத்தி இருக்கிறவனுக்காக நாங்க பயப்பட வேண்டியது இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி அவன் கணவருக்கும் சுத்தி இருக்கவங்களுடைய பிரச்சனை இருக்குல்ல. அப்ப என்ன செய்யறாரு கணவர், இதெல்லாம் போராடி வேலைக்கு போ அப்படின்னு அனுப்புறாரு. இருந்தாலும் அவருக்குள்ள அந்த மிருகம் முழிச்சுக்கிட்டே தானே இருக்குது. அப்ப ஃபர்ஸ்ட் மாச சம்பளத்தை வாங்குறப்ப இவருக்கு ஈகோ, எங்க இது நம்ம கை விட்டு போயிருமோ, இதுல வந்து பொசசிவ் தான், உடமையாக்கல் தான்.
ம்.
இந்த குடும்பம் என்னுடையதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு, இந்த குடும்பத்துக்கு தலைவன் நானு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் பொசசிவ் உள்ள இருந்து கிரியேட் ஆகுது. இது இங்க இல்லைங்க, ஆஹ் ரேஷன் கார்டு இருக்கு இல்லைங்களா? ரேஷன் கார்டுல குடும்ப தலைவரா யாரு விருது போட்டிருந்தாங்க? அவர் அவர் தான் இருப்பார், மீசையெல்லாம் வளைச்சிட்டு இருப்பாரு. இப்போ இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஜெயலலிதா பீரியட்ல வரும்போது எல்லா குடும்ப தலைவரையும் மாத்திட்டு பெண்களது வந்துருச்சு.
ஆமா, ஆமா. அம்மா பேரு. அம்மாவோட இனிஷியல வந்து நீங்க இனிஷியலா போட்டுக்கலாம், அப்பாவோடதான் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை.
அது இப்ப லேட்டஸ்டா லேட்டஸ்டா கொண்டு வராங்க.
அம்மாவோட பேரை வந்து இனிஷியலா பண்ணிக்கலான்ற ஒரு விஷயத்த கூட
ஆஹ் இல்ல நான் சொல்றதுங்க, பெண்களுடைய பேரை ரேஷன் கார்டுல கொண்டு வந்ததுக்கே அதுக்கே நிறைய ஈகோ கிளாஸ் எல்லாம் வந்து நிறைய அது பிரச்சனையா இருக்கு.
கரெக்ட். ரேஷன் குடும்ப தலைவின்னு சொல்லி கொண்டு நிறைய பிரச்சனைகள்.
நிறைய பேர் அதை இன்னும் ஆவணமாகவே பயன்படுத்தாம இருக்கிறான்.
ஆமா. ஆமா.
என்கிட்ட ஒரு ஆள் ஓப்பனாவே பேசுறாரு, சார் நான் ரேஷன் கார்டு மட்டும் எங்கேயும் பயன்படுத்துறது இல்லை, ஏன்னா என் பொண்டாட்டியை குடும்ப தலைவன் போட்டு வச்சுக்கிறாங்கிறாரு.
ம். ம். ம்.
இது அவருடைய குற்றம் இல்ல, அவர் கத்துக்கிட்டது சமூகத்துல.